ராஜா ராஜ ராஜ மர்தண்ட ராஜ தண்ட ராஜ வளாக விளங்கக்கூடிய வீர அபிமன்யுக்கு வெகுமர.
ஆற்காடு வேலூரு, ஆற்காடு வேலூரு, அதிகப்பட்ட சூரு, அதிகப்பட்ட சூரு, நெய் சித்தா சூரு, நெய் சித்தா சூரு.
தெரியும் ஐயா, தெரியும்.
சுந்தரா
குருவி பறக்குது பறக்குண்டு குரு மாட்டு மேலே, குருவி பறக்குது பறக்குண்டு குரு மாட்டு மேலே.
ஐயா, சந்திரர் குலத்திலே சுந்திரபோல் பிறந்தவர்கள் மூன்று நபர்கள்.
சந்திரர் உலகத்திலே சுந்திரபோல் பிறந்தவர்கள் மூன்று நபர்கள். திருராஜ மகாராஜா ஒன்று, அதற்கிளையவர் பாண்டு மைந்தர், அதற்கிளையவர் விதுராழ்வார் பிறந்தார்.
ஒன்று இளையவர் பாண்டு மைந்தர், அதற்கு இளையவர் இதுநாள் பிறந்தார்.
சத்திரகுல வம்சத்தில் பிறந்தவர் மூவர்கள்.
மூவர்கள்
திருராஜ மகாராஜா பெற்றெடுத்த செல்வங்கள் நூறு ஆடவர்கள், ஒரு பெண்பார் பிறந்தார்கள்.
செல்வங்கள் நூறானவர்கள், ஒரு பெண்பால் பிறந்தார்கள்.
பாண்டு மகாராஜனுக்கு ஐந்து புத்திராக்கள் பிறந்தார்கள்.
பாண்டு மகாராஜாவிற்கு ஐந்து புத்திரர்கள் பிறந்தார்கள்.
நடுவன விளங்கக்கூடிய என்னுடைய தந்தை பார்த்தன், பற்குணன், தமிழன், சுவேதன், திவிஜயன், சமர்த்தன், சாரதி, அர்ஜுன பெருமாள்.
விளங்கக்கூடிய தந்தை பார்த்தன் பர்குணன் தனஞ்சயன் வீரன் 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 அர்ஜுன பெருமான்
அர்ஜுன பெருமான் என்னுடைய தந்தை. அர்ஜுன பெருமாள் என்னுடைய தந்தையாகும்.
அர்ஜுன பெருமான் தந்தை அர்ஜுன பெருமானுக்கும் தேவிக்கும் பிறந்தவர் வீர வீர
அர்ஜுன பெருமானுக்கும் சுபத்ரா தேவிக்கும் பிறந்தவர் வீர வீர அபிமன்யு
வாழ்க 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 வாழ்க.
அபிமன்யு வீர அபிமன்யு.
கால ஆணி கால அம்மா வேகமா சேர்த்து போன போலியோ தாத்தா ஓட முடியல.
என்னுடைய பருவம் என்னுடைய பருவம் என்ன பருவம் தெரியுமா?
என்ன பருவங்க? என்ன பருவம்?
காளைய
ஒரு ஏரியில ஒரு மேய்தோ
பருவம் காளை என்ன தெரியுமா?
அது நல்லா தெரியுது. காலை என்றால் தெரியும்.
சிவபெருமான் அமரக்கூடிய வாகனம் வழங்கக்கூடிய காளை வாகனம்.
ஆமாங்க, விளங்கக்கூடிய காளை வாகனம் அமர்ந்து
காளை வாகனத்தில் அமர்ந்து எப்படி சிவபெருமான் காட்சி அளிக்கிறாரோ அந்த காளை உருவம் போல் குதித்து குதித்து குதித்து
ஆமா காட்சி அளிக்கின்றாரோ, ஆமா குதித்து குதித்து குதித்து
குதித்து குதித்து வந்து கொண்டிருக்கிறேன்.
பொல்லியா தாட்டம் வந்து குச்சிக்கிட்டு தான் கேற. பொல்லியதே தான்.
டேய், அவர் சொல்லுக்கு இடம் என்பதில்லை.
அப்படி குதித்து குதித்து வந்து கொண்டிருக்கிறேன்.
ஆஹா,
என்னுடைய ஆராதனை அப்படி இருக்கிறது.
எப்படி?
ஆமாங்க, பல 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 என்று ஜொலிக்கிறது.
எப்படி ஜொலிக்கிறது? என்னுடைய ஆடை ஆபரணம் பல பல ஜொலிக்க வீர அபிமன்யு வருகிறார் வருகிறார்.
ஆமாங்க, ஜொலிக்க வீர அபிமன்யு வாழ்க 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 வருகிறார்.
நான்
ஆமாங்க,
பல பலவன ஜொலிக்க சுப்புத்திராதேவியுடைய மகன் வீர அபிமன்யு.
ஜொலிக்க மகன் வீர அபிமன்யு.
நான் யாருடைய மருமக பிள்ளை?
யாருடைய மருமக பிள்ளை?
பகவானுடைய மருமக பிள்ளை,
ஓ, பகவானுடைய மருமக பிள்ளை.
தெய்வத்திலே மருமக பிள்ளை.
தெய்வத்துக்கே நீங்க தாங்க மரும பிள்ளை.
ஆனா இந்த ஊர்ல ஒரு அதிசயம்.
என்னங்க என்ன அதிசயம் ஐயா?
என்ன அதிசயம் சொல்வாரா? உனக்கே தெரியாது, ஆனா எனக்கு தெரியுது.
தெரியாதுங்க உங்களுக்கு.
ஊருக்கு முன்ன வந்த விகட கவி உனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது.
ஆமாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்க, எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
எனக்கு தெரியுமே.
ஆமா, எப்படிங்க?
இது வரைக்கும் இந்த ஊர்ல கட்டுக்கூத்தே வச்சது இல்லையா?
ஓ, இதுவரையிலும் கட்ட கூத்து.
ஆமா, ஒரு கூத்து சாயத்துக்கு வச்சாங்க அது.
ஆமா, சாங்கியத்துக்கு தான்.
அப்ப நம்ம எங்க ஆடிக்கிறோம் தெரியுமா?
எங்க?
இந்த பக்கம் தான் கூத்து ஆடிட்டு வரோம். இங்க உட்காந்து கணக்கு பாத்துக்கிறாங்க.
அத்திப்பட்டு.
அத்திப்பட்டில் ஆட்டு வருஷம் கணக்கு பாத்துக்கிறாங்க.
ஆமா
டிராமா தான் அதிகமா விரும்புவாங்களாம்.
ஆமாங்க, டிராமா நாடகம்
டிராமா காலத்தின் அழியாது ராமாயணம் மகாபாரதம்.
மகாபாரதமும் மகாபாரதமும்.
ராமாயணம் மகாபாரதம்.
ஆமாங்க, நாட்டிலே இன்றைய தினம் வீர அபிமன்யு சுந்தரி திருக்கல்யாணம்.
அப்பேருடைய நாட்டிலே இன்றைய தினம் வீர அபிமன்யு சுந்தரி கல்யாணம் அப்படி கூத்து வச்சிருக்காங்க.
ஆமாங்க, இன்றைய தினம் என்ன ஆச்சுங்க?
இன்றைய தினம் என் மனதில் ஒரு ஆசை, வேட்டையாட வேண்டும்.
வேட்டையாட வேண்டும்.
வீரருக்கு மகனாக பிறந்து வேட்டையாடினார் அனைவர்களும் போற்றி புகழ்வார்கள்.
பிறந்து ஆடினார். ஆமாங்க, புகழ்வார்கள்.
உடன் பற்றி வரக்கூடிய தோழர்கள் எங்கே?
தோழர்களை சென்று அழைத்து வருகிறேன் ஐயா.
சீக்கிரம் சென்று வா.
ஆகட்டும் தோழர்களே.
நண்பா நண்பா, என் நண்பரெல்லாம் வந்து விட்டார்கள்.
அதுக்காண்டி கூப்பிட்டா நீ
இன்றைய தினம் ஏழு உள்ள காலத்தாமதம்
தொயா, நான் கொய்யா போயிருந்தேன்.
அப்படி இருக்க வேளையிலே இன்றைய தினம் வேட்டையாட வேண்டாம். உங்களுக்கு மனசம்மதமா?
பேத்தியா டேய் ஏண்டா டேய்
வேட்டையாடுவோம் வருது. அருவாய் தோழர்களே, அருவாய தோழர்களே, என் தேர்மிதை ஏறிய வேட்டையாடுவோம். அருவாய் தோழர்களே, அருவாய் தோழர்களே,
நண்பா, இதோ பாத்தனியா, இதுவோ பெரிய அழகாக இருக்கிறது.
அங்க பாரு நண்பா,
இந்த கானக
அத பாரு, ஒரு ஆயா பாரு பாவத்துக்கு ஓடுது.
இதோ பாத்தனியா, கூட்டம் கூட்டமாய் புலிமான் துள்ளி ஓடும்.
தோயா ஆமாதா, கூத்த கூத்தமாக
இதோ பாத்தியா, கூட்டம் கூட்டமாக ஏய் நல்லா பேசு.
கரடி புலி கர்ஜனை கேக்குது.
சின்ன வாங்கி தோயா
புள்ளிமான்கள் துள்ளி துள்ளி ஓடுகிறது.
துள்ளி துள்ளி ஓடுது. ஆமாதா,
இதோ இதோ பாத்தியா, கரடி போலி சிங்கங்கள். நண்பா, கரடி
நண்பா பயிர் வைக்கிறாங்க பாத்தியா விவசாயிங்க.
உன்னை பார்த்தா கரடி மாதிரியே தெரிகிறது.
ஆமா தோயா,
கரடி புள்ளி சிங்கங்கள்
கச்சனை கேக்குது.
கர்ஜனை கேக்குது.
கர்ஜனை கேட்கிறது.
பயிர் பயிர் வைக்கிற விவசாயிங்க
இன்னும் கண்ணுக்கு தெரியாத
ஆமா
மொத்த பயிர் நாசம் அடிச்சதுதான்.
ஆமா நண்பா,
மொத்த வேட்டாடுற நம்ம
நண்பா சந்தோஷம்.
உங்களெல்லாம் பார்த்தோன்னு ஆசை. இன்றைய தினம் இந்த வனத்தை விட அடுத்த வனம் பிரபலமளவா.
இன்றைய தினம் ஆமாங்க அடுத்த வனம்
நண்பா அதை பார்,
அவர் அவர் ஆயுதத்தை எடுத்துக்குப்பா.
சிரித்து பார்.
அத பார்த்தியா?
ஆ
அத சேரது பார்,
டேய்,
சேரது பார், சிங்கம் ஒன்று சேரது பார், சேரது பார், சிங்கம் ஒன்று சேரது பார். ஓடுது பார், புள்ளிமான் ஓடுது பார், ஓடுது பார், புள்ளிமான் ஓடுது பார்.
தனை தெரியாமல் வேர்க்கானை வந்து சீக்கிரம் அதனை போதிட.
தோயா டேய் நண்பா,
டேய் கொயா,
எங்கே போய்விட்டார்கள்?
டேய் கொயா, டேய் டேய் வேலை, டேய் வேலை, நம்ம மூலையில ஆறு போனவங்க கேக்குற வேலை.
டேய் நண்பா, அட யமதூரா, டேய் தூளா, டேய்
டேய் வேல்பியா,
வாடா வாடா, அட பெருமா கோயில் வாகனமே.
டேய் டேய் கொயா, நான் தான் விதவிதமா குரல் கேக்குது. டேய் கொயா,
நண்பா,
நம்ம கூட டேய் அவன் பண்ணி பண்ணி மாதிரி இருந்தான் அவன். அவன் எங்க போன?
நண்பா, என்னடா ஆச்சு?
நான் அம்மா செஞ்சுட்டாங்கன்னா
ஆ உம்மாடா இப்பதான் போன் வச்சு.
தாய் இருந்து விட்டார்கள், தாய் இருந்து விட்டார்கள்.
இந்த வனத்துல பிசைச்சு குஞ்சு போற சொல்லியது காத்து பெரிய காத்து தானா?
டேய், உகாந்திரமான காத்தை, இந்த உகாந்திரமான காத்தை விடுத்து அடுத்தவன
அடுத்த வனம்
இங்க வேணா நம்ம போயிடலாம்.
போயிடலாம், போயிடலாம்.
ஆ நம்ம போயிடலாம் நண்பா.
என்ன வார்த்தை? டேய், அடுத்தவன போகலாமா?
நண்பா நண்பா எனக்கு பயமா இருக்குதுடா, பயமா இருக்குது.
என் பின்பற்ற வருவாயா? பயம் பயம், புறப்படு போலாம், புறப்படு புறப்படு, வாங்க வாங்க. நண்பா,
கொயா
வேட்டையே நாமே
ஆ
நண்பா, இது அன்போடு அன்போடு அது தென்போடு
நண்பா.
ஆப்புரா
நண்பா,
மேல தட்ட மேல.
தோயா
நண்பா
நண்பா
நாராவது பத்தி எடுத்த டைமோ இருந்தாங்க.
நண்பா, டேய் மணி,
டேய் எனக்கு முருங்கை மரத்துல போட்டுச்சுடா. டேய் முருங்கை மரத்துல.
எங்க கொண்டு போய் போய்விட்டது? முருங்கை மரமா?
பொண்டாட்டி காஞ்சி கொடுப்பாரு சாப்பிடு.
ஏ நண்பா,
டேய் நீ ஒடிச்சு வந்தது முருங்கை மரமா அது?
இதோ பாரு முருங்காக்குது பாருடா.
டேய் முருங்கை மரம் இல்லடா.
நோனி மரம்.
டேய் நண்பா, உன்னை எங்க கொண்டு அடித்து சென்றது?
டேய் என்ன திரும்ப ஈத்த மரத்துல போட்டுச்சுடா.
என்ன தெரியும் எங்க?
நண்பா,
என்னால
இத்தானே வரமாட்டு உதா கொடு, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏன் ஏன்
இந்த காத்து அடிக்குது, நான் வரமாட்டேன்.
நண்பா, எல்லாத்தையும் துணிந்து போகணும்.
எனக்கு
ஐயோ பேசு,
துணிந்தவனுக்கு துக்கம் இல்லை, துணிந்தவனுக்கு
ஐயோ ஐயோ பேசு.
பயமாக்குது.
துக்கம் இல்லை என்று சொல்வார்கள்.
ஆமா இவனும் சாவரம்
ஆகையா சாக துணிந்தவனுக்கு சமுத்திரம் முழங்கால்.
பையா, இவனும் செத்து பயப்படுறான், அவனும் செத்து பயப்படுறான்,
இந்த வனத்திலே எல்லா உயிருக்கு ஆபத்து.
இவன் உயிர் இருக்க வேண்டும்.
பயப்படுறானுங்க இந்த மரத்துல இருக்குவே.
நண்பா,
அதனால நம்ம அடுத்த நல்ல ஓடி போலாம்.
ஐயோ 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 ஐயோ
பத்துக்குதே பத்துக்குதே.
எது நண்பா, ஐயோ
நண்பா
இருண்டா,
சுடுதே.
நண்பா, டேய்
பத்துக்குது அண்டிக்குது சுடுது, பத்துக்குது அண்டிக்குது சுடுது.
மணிகண்டா
நானா ஆண்டிக்கிறதுனால ஒண்ணுதான்.
அண்டி கூதே அண்டி கூதே சங்கரனா அண்ணிய கூதே அண்ணி கூதே
அண்டி கூப்பிட்டா
டேய்
அண்டிக்குதுடா.
பத்திக்கிறதுனா
அண்ணி கூதே பத்தி கூதே.
டேய் பத்திக்கிறதுனால ஒண்ணுதான், ஆண்டிக்கிறதுனால ஒண்ணுதான், சுட்டதுனால ஒண்ணுதான்.
நண்பா, அது அப்படி இல்லை நண்பா.
நண்பா எதுக்கு?
நண்பா, நேற்று தினம் இல்லாமல் என்று எங்க பார்த்தியா?
ஐயோ சுடுதே
ஓ ஓ மானல் ஓஹோ மானல் ஓரை கோகே கானல். நண்பா,
நண்பா, என்ன
இதோ பார்த்தியா? அத ஒப்பேல சொரிவ
சுடுதே.
அது வெப்பமாக காயுவ தப்பில போயல எப்படியாகும்? நோ நோ நண்பா, போயா எங்க நண்பா தோயா, என் உடற்பற்றி தோயர் எங்கே? டேய் நண்பா,
ஐயோ நண்பா நண்பா, ஐயோ அனல் காத்து ஒண்ணு தாங்க முடியல. அண்ணு மண்ணு அண்டிக்குது. காத்து வந்தது என்னை தூக்கி போய் புளியா மரத்தில் தொங்க விட்டு பூச்சி.
அப்படியே மாட்டிக்கலையா?
புளியா மரத்தில் தொங்க விட்டு பூச்சி.
தப்பித்து வந்து விட்டாயா?
களை ஒஞ்சு போய் கீழே விழுந்து எழுந்து ஓடியாரு.
அப்படியே மாட்டிதான் அவர் தோலை உரித்து உன்னை போட்டிருப்பாரு காலையில.
போட்டு இருப்பாரா?
கிலோ உன்னை கொண்டு போய் போட்டிருப்பாரு.
ஐயோ ஏழுநூறு ரூபாய் கொடுத்து
புறப்பட புறப்பட புறப்பட. அடித்த காற்றிலே மடித்த சுருள் வலை ஒன்று இருக்கிறது.
காற்றிலே சுருள் ஓலை ஒண்ணு இருக்குது.
இதோ பார்க்கிறியா
ஆமா,
நண்பா?
கிட்ட போவாத எட்டவா, கிட்ட போவாத எட்டவா.
உகாந்திரமான காற்று, காற்றில காற்று உகாந்திரமான காற்றிலே அடுத்த காற்றில மடித்த சுருள் வாழை இருக்குது என்றால் இது மட்டும் இருக்குதுன்னா நமக்கு சந்தேகம்.
காத்து அதிகமா அடிச்சுது. அதிக காற்று, சுருள் ஓலை ஆமா, சந்தேகமா? நீ கிட்ட போகாத எட்டவா.
மரம் செடி கொடி மலை மொத்தம் அடித்து போனா இது மட்டும் இருக்குதுன்னா
மொத்தம் இது மட்டும் தனியா நிக்குது.
எனக்கு சந்தேகம்.
உங்களுக்குமா எனக்குத்தான்.
அது எடுத்துட்டு வா.
நேதியா எப்பா, எங்க அம்மா எங்க அம்மாவுக்கு நான் ஒரே ஒரு ஆம்பியா.
அது எடுத்தாப்பா. அம்பா அம்பா கும்பா சொல்லக்கூடாது.
எங்க அம்மாவுக்கு நான் ஒரே சி ஒரே ஒரு புள்ள.
ஆ எடுத்தா
நான் போய் எத்துனா அது யாரோ செய்வின்னு வச்சுட்டு இருக்கிறாங்க.
சரி, நீ எடுத்தால நான் எடுத்துட்டு வரேன்.
நீ ஒரே புள்ள உங்க அம்மாவுக்கு தூக்கி அடிச்சுடும்.
ஆகையால் நண்பா, நல்லது செய்வதற்கு நாள் பார்க்க வேண்டாம்.
வேணா வேணா வேணாம். ஓ ஆமா, பார்க்க வேணாம், பார்க்க கூடாது.
நல்லது செய்ய போனா நாள் பார்க்க தர, நாள் பார்க்காத செய்யணுமா அந்த வேலையை?
ஆமா,
நான் படுத்துட்டு மூளையரா காலையில் கடை திறக்கலையா? காலையில் யார் கடை திறக்குது?
அதனால தான் ரெஸ்ட்.
டேய் இதோ நான் எடுத்துட்டு வருகிறேன்.
ஓ ஐயோ,
இதோ பாரு எடுக்கிறேன். டேய்
அது உன்னை வாரி அடிச்சுடும், வாரி அடிச்சுடும்.
பாரு,
சொல்லாத.
இதோ பார், நாம் உடன்பட்டு வந்து தோழர் வந்து கொண்டிருக்கார் பார்.
ஏதா நந்தா எங்கடா வர? நந்தா டேய், நந்தா நந்தா வரலையா?
டேய் இதோ பார்,
கேட்கலையா? எத்திட்டியா?
முத்தா முருவா கடம்பா கார்த்திகாயா செந்தில்நாதன் அவசியம் இருக்கேன்.
நண்பரை காணுமே, நாங்க கூப்பிட்டுக்கிறேன்.
இதோ பார்,
உன்னை வாரி அடிக்கல.
இது என்ன மந்திரமா தந்திரமா அஜாலங்களா? டேய் மடித்த சுருள் வலை.
சுருள் வாழை
இது மேல என்ன இருக்கு பாத்தியா? மஞ்சள் காற்று இருக்கிறது.
மஞ்சா வச்சிருக்குது, காப்பிட்டு இருக்குது.
ஆனால் மேலே பார், சுந்தரி என்று கையொப்பம் விட்டிருக்கிறது.
ஆமா, கைய கைய போயிட்டு இருக்குது.
சுந்தரி என்றால் யாரு?
யாரு யாரு?
யாரு?
ஒரே முட்டு சுந்தரம், ஒரே முட்டு சுந்தரம், ஒரே முட்டு சுந்தரம், சுந்தரம்.
இவ்வளவு நேரம் ஜாடி அதுக்காக இருந்தேன்.
ஆமா
குழந்தைங்களை இவ்வளவு அடிக்கிறாங்க, முன்னேரத்தில் அடிச்சு போட்டுருவாங்க, அடிக்கூடாது.
உண்மைதாங்க.
இங்க வா. ஓடு. ஐயோ, ஏன் அப்படி சொல்ற?
மகாராஜா ஒருத்தர்
ஓ ஆ
உடம்புனா
இருக்குதா?
ஆமா, மிருதகார மச்சின்சி தானே ஒண்ணு.
எப்படி இருக்குது?
ஐயா, அது பலூன் மாதிரி இருக்கும்.
இங்க வா,
பதினஞ்சு
இங்க வா.
அங்கே நின்று சொன்ன
அது நமக்கு என்ன வேணும்?
எனக்கு மச்சின்சி,
அவனுக்கு மரம் வேணுமா?
இங்க வா, இங்க வாப்பா.
உனக்கு பொண்ணு.
அக்கா வேணுமா? என் பொண்டாட்டி அக்கா, என் மச்சிஞ்சி அவன் கட்டி
அக்கா தானே அழகாங்க.
முறை தரை
புறம்போக்கு ராதாஜி நாய
சரி,
முறையற்று பேசுவது பிடிக்காது.
வேலூர் பொண்ணு பார்க்க மாட்டேது ஐயா.
ஆனந்தியா மச்சிஞ்சி தான்.
பேசக்கூடாது, பேசக்கூடாது. சுந்தரி கைய பொன் அது பேச பார்க்கக்கூடாது, எனக்கு பிடிக்காது.
டெல்லிக்கும் ராஜானாலும்.
ஆகையா இது யாரா இருக்கிறான்?
தனியா.
சுந்தாரி பாரே இது மர்ம என்னது முடியாது தாரையே. யார் பிரதிவாமி?
ஐயா மகள் சுந்தரி யாரு?
என் அம்மா மகள் சுந்தரி. என் அம்மா மகள் சுந்தரி யாரு? பகவானுடைய மகளா விளங்கக்கூடிய சுந்தரி.
பெண் சுந்தரி.
பால்ய பருவத்திலிருந்து எனக்கு ஆசை.
ஓ, சின்ன வயசுல இருந்தே நீங்களா செய்யும் அவர்களா செய்யும்
அவள் மீது நான் ஆசையும், என் மீது அவள் ஆசையும், ஒவ்வொருக்கொருவர் ஆசைப்பட்டோம்.
ஆசைப்பட்டு இருக்கிறீங்க.
ஆகையா இதை எடுத்து படிக்கலாம் என்று பார்த்தால் குந்திய தோயர்கள் தூரமாய் குந்திய தோயர்கள் தூரமாய் சென்று விட்டார்.
ஆகையினால் எடுத்து பார்த்தால்
தந்தார காட்டுக்கு நண்பா, உடன் பற்றி வந்த தோயர்கள் எங்கேயோ மறைந்து விட்டார்கள்.
நண்பா தோழர்கள் திக்கு திசை தெரியாமல் மறந்துட்டாங்க.
அவர்களும் இருக்க வேண்டும், என் தாயும் இருக்க வேண்டும், தாயும் இருக்க வேண்டும்.
அவர்களும் இருக்கணுங்க, அம்மாவும் இருக்கணும், இருக்க வேண்டும்.
பிறகுதான் இதை எடுத்து படிக்க வேண்டும்.
ஆமா, படிக்க வேண்டும்.
ஆகையால் இது கரத்திலே வைத்துக் கொண்டிருந்தால் தோயர்கள் தேட முடியுமா?
ஆகையினால் ஆமா முடியாது.
இது யாரிடத்தில் கொண்டு போய் சேர்க்கலாம்?
யாரிடத்தில்?
தாயிடத்தில் கொடுத்து விட்டு மறந்த தோயர்களை தேடி வந்து பிறகு படித்து பார்க்கலாம்.
ஆமா தேடி. ஆமா ஆகட்டும் ஐயா, பார்க்கலாம், புறப்படுங்க.
தாயை பார்க்கலாம் அல்லவா? அம்மா!